அனைவருக்கும் வணக்கம். இன்று பூலோகத்தில் மலரும் சிவலோகம், ஆயுள் பலம் தரும் நாகலிங்க பூ பற்றி தெரிந்து கொள்வோம். நாகாபரணத்தின் கீழ் லிங்கப்பெருமான் இருக்க சுற்றிலும் கைலாயவாசிகள் வணங்கி நிற்கும் அந்த காட்சியை தரிசிப்பது பெரும் பேறு அல்லவா? நாகத்துடன் கூடிய சிவலிங்கம் போன்ற அமைப்பினை உடைய இந்த மலர்கள் இயற்கையின் ஒப்பற்ற அதிசயம் எனலாம். சிவந்த நிறமுடைய 5 இதழ்கள் அகன்ற பீடம் போல் இருக்க மையத்தில் வட்டத்தட்டு போன்ற அமைப்பில் புதைந்திருக்கும் விதையானது கிரீடத்துடன் கூடிய சிவலிங்கம் போல் காட்சி தருகிறது. இதன் மேல் பாகத்தில் திரண்டிருக்கும் ஏராளமான கேசரங்கள் பாம்பு போல வளைந்து கவிந்து காணப்படுகின்றன. இது பார்ப்பதற்கு எண்ணற்ற தலைகளை உடைய நாகம் லிங்கத்திற்கு குடைப்பிடிப்பது போல திகழ்கிறது. ஆக பூலோகத்தில் மலரும் சிவலோகமாகவே காட்சி தருகிறது நாகலிங்கப்பூ. உயர்ந்து வளரும் மரங்களில் ஒன்றான நாகலிங்க மரம் மலர்களால் சிறப்புடையது. இந்த தெய்வீக பூக்களை ஷிவ்பூல், கைலாஷ்பதி, நாகேஸ்வர் என்றெல்லாம் வட பாரதத்தவர்கள் கொண்டாடுகிறார்கள். தெலுங்கின மக்கள் மல்லிகார்ஜுனம் என்று போற்றுகின்றனர். பூக்களின் சுயம்பு லிங்கம் என்று கொண்டாடப்படும் இனம் இது. நமது புராண கதைகளின்படி இம்மரம் நாகலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கொண்டு வரப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இயற்கையிலேயே நாகாபரண லிங்கமாக மலரும் இந்த மலர் புஷ்பலிங்கம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. பொதுவாக பூவால் செய்த லிங்கத்தினை பூஜித்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும் என்பதாக ஆகமத்தில் சொல்லப்படுகிறது. ஆக நாகலிங்க மலரை சிவமாக வணங்கிட நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் வரமாக கிடைக்கும். சிவபெருமானுக்குரிய கோட்டுப்பூக்களில் மிக உயர்ந்த இந்த மலர்கள் சிவபெருமானை மட்டுமே பூஜிக்கத் தகுந்தவை என்றும் கூறப்படுகிறது. இந்த மரத்தை முறைப்படி வலம் வந்து வணங்கினால் சர்ப்பதோஷ பாதிப்புகள் அகலும். நாகலிங்க பூக்களால் அர்ச்சித்தால் தீராத சர்ப்பதோஷங்கள் நீங்கிடும், தீராத நோய்கள் தீரும், மனவேதனைகள் குறைந்திடும் என்பது நம்பிக்கை. லிங்கப் பெருமானாகவே கருதப்படும் இம்மலர்களை சிவாலயங்களில் மட்டுமே உபயோகிப்பதும் வழக்கமாக உள்ளது. உபயோகித்த மலர்களிலும் அதனுடைய அதீத நல்ல அதிர்வுகள் குறைவதில்லை என்பது சிறப்பு. இதன் அற்புதமான நறுமணத்தினை சுவாசிக்கும் போது நுரையீரல் தொற்றுக்கள் எளிதில் நிவர்த்தியாகும், சுவாசம் சீராகும். சிவாலயங்களுக்கு நாகலிங்க மலர்களை அளிப்பவர்களின் வம்சத்தினருக்கு புத்திர பிராப்தி குறைபாடுகளே ஏற்படாது. இந்த மரத்தினை ஒருமுறை வலம் வந்து வணங்கினால் கூட சகசிர லிங்கங்களை வணங்கிய அதீத புண்ணியம் கிடைத்துவிடும். ஓம் நமச்சிவாய. நன்றி. வாழ்க வளமுடன்.